அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வலைதளத்தில் வந்து ஒரு செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சிஎம் செல்லிருந்து அது ஒரு தனிப்பிரிவு தேர்ந்தெடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றும் விதமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வைக்கும் அந்த டிமாண்டு, அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அரசு சார்பாக வந்து ஒரு தனிப்பிரிவு சிஎம் செல்ல ஒரு தனி பிரிவு ஏற்படுத்தி தமிழ்நாடு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு முகவை கே கே அவர்களிடம் வந்து பேசின உரையாடல் வந்து அந்த செய்தியை வந்து நம்ம பார்த்தோம் வலைதளங்களில். அது பட்டியல் வெளியேற்றத்திற்காக இந்த கேள்விகளும் இல்லை இந்த சமுதாயத்துக்கு நடக்கும் இடர்பாடுகளை சரி செய்வதற்குமாகவும் குறிப்பாக பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்காக இந்த இது கேள்விகளும் இந்த உரையாடலும் நடந்திருந்தால் மிட்ட மிக்க மகிழ்ச்சியாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அதை கருதக்கூடிய ஒரு சூழல் மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். அரசுக்கு வந்து ந ஒரு நன்றி உள்ள சமூகமாக இருக்கக்கூடும். அதை பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்கணும். ஆனால் இப்போது அரசு சார்பாக வந்து இதை வந்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கான தனிப்பிரிவு ஆரம்பிச்சிருக்காங்கண்டா, தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ந்து வந்து பன்னெடுங்காலமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து இந்த எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி முன்பு இருந்த பட்டியலில் வந்து சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து கோரிக்கை வந்து பன்னெடுங்காலமாக வச்சு பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், கலந்தாய்வு கருத்தரங்கள், கூட்டங்கள், மங்க மனித சங்கிலி போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள் ஏகப்பட்டது பண்ணிக்கிட்டு தான் தொடர்ந்து வந்து அந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு வர்றோம். இதில் இரண்டு கோரிக்கை வச்சோம். அந்த இரண்டு கோரிக்கையில் தேவேந்திரகுல வேளாளர்ன்ற அரசாணை கோரிக்கையை வந்து அதை நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து அதை நிறைவேற்றாமல் வச்சுருக்கிறாங்க. இது இதை வந்து நம்ம தொடர்ந்து வந்து வலியுறுத்திக்கிட்டு வர்றோம். இதை இப்போ சென்னையில் கூட நம்ம வந்து அதை பற்றி தான் பேசியிருந்தோம். குறிப்பாக வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து நடந்த அந்த இருபதாயிரம் பேருக்கு மேலே மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அந்த கோரிக்கைகள் வந்து டிமாண்ட் வச்சுருந்தாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து பட்டியல் வெளியேற்றமும் வச்சுருந்தாங்க. அப்போது இந்த மக்களுடைய கோரிக்கைகளும் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவதற்காக வந்து தமிழக அரசு சார்பாக சிஎம் செல்ல தனிப்பிரிவு வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மகிழ்ச்சி தான். ஏன்னா அந்த உரையாடல் நானும் கேட்டேன். ஆனால் இந்த மக்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். இப்போது சென்னை இது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அதை தொடர்ந்து வந்து எல்லா மாவட்டத்திலுமே வந்து மக்கள் வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது வந்து இப்போ பேசும் பொருளாக இருக்குது. இப்போ சென்னையில் கூட குறிப்பாக பார்த்துருப்பீங்க, நம்ம ஐராவத மீடியாவில் கூட அந்த நேர்காணல் வந்து அண்ணன் ஒருங்கிணைப்பா சென்னை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு பல்லாவரம் ரவிக்குமார் அவர்களோட வந்து நேரடியான ஒரு காணொலியை வந்து நம்ம பார்த்துருப்போம். அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு பகுதிகளை வந்து சென்னையில் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே ஒன்று கூடுவதற்கு வந்து ஒவ்வொரு சங்கங்களையும் வந்து ஒன்றிணைச்சு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெறுவதற்காக பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நடக்கும் அநீதிக்கும் வந்து இந்த போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சென்னையில் வந்து வெகு பிரம்மாண்டமாக வந்து பத்தாயிரம் பேருக்கு மேலே ஒன்று கூடணும் அப்படின்றதை வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து இப்போ தமிழக அரசு வந்து அதை கையில் எடுத்திருக்காங்கன்னு தோணுது. மிக்க மகிழ்ச்சி தான். நாங்கள் வந்து எந்த போராட்டம் செய்யணும்னு எங்களுக்கு ஆசை கிடையாது. இருந்தாலும் எங்களுடைய சமூகம் வைக்கும் ஒரே டிமாண்டு, ஒரே கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். இந்த சமூகத்தில் நடக்கும் அவலங்களை வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் மெயின். பட்டியல் வெளியேற்றம் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். இதுதான் நம்ம வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து வந்து இந்த சமூகம் சார்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்டா பட்டியல் வெளியேற்றம் வந்து சும்மா எதையும் கேட்கல, இருந்ததை தான் கேட்குறோம். இரண்டு கோரிக்கையில் வந்து முன் வச்சோம். அதில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வந்து ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வந்து பிறப்பித்துட்டாங்க. அதுவும் வந்து மத்திய அரசு ஜிஓவோட பாஸ் ஆகி தமிழ் புத்தாண்டு விதமாக வந்து அதை வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நன்றி உள்ள சமூகமாக தான் இருக்கிறோம். ஆனால் அதனையும் தொடர்ந்து இந்த மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்றதை வந்து தமிழக அரசுக்கு வந்து அது பரிந்துரை செய்ய சொல்லி பதினா பதினாலாயிரத்தி இருபது பார் நாலு அப்போ அந்த பதினேழாயிரம் சாரி பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசு வந்து இது வரைக்கும் அதை வந்து செவி கொடுத்து கூட பார்க்காம இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து சங்கங்கள்கிட்ட பூரா கேட்குறாங்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து திரு முகவி அவர்களோட வந்து கூட பேசியிருக்கிறாங்க. எல்லா சங்கத்திலையும் கூட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே வைக்கும் ஒரே கோரிக்கை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுக்கப்பட வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி வந்து இடஒதுக்கீடு பங்கீடு கொடுக்குறீங்களோ அதே போல் எங்கள் மக்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்ட்டு தான் வந்து கேட்குறோம். ஏண்டா நம்ம வந்து சும்மா கேட்கல, நம்ம இருந்ததை தான் கேட்குறோம். அதற்கான எவிடன்ஸே இதுதான்.
இது அதற்கான நம்ம எந்த பட்டியலில் இருந்தோம் அப்படின்றது வந்து, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவங்க வந்து அப்பயே கொண்டு வந்த அந்த சட்டம் யூஏ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஏ த்ரீ அந்த சட்டம் வந்து அப்பயே கொண்டுட்டு வராங்க. அதனுடைய நாள் வந்து கொண்டு வந்த நாள் வந்து பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து, அதாவது வந்து தேவேந்திர திருக்குல பள்ளர்கள் வந்து பின்தங்கிய வகுப்பில் வந்து இருந்ததுக்கான எவிடன்ஸு சான்று இது, அதனுடைய சான்று, எவிடன்ஸு சான்று இதில் இருந்திருக்கிறாங்க. நம்ம இருந்ததை தான் நம்ம கேட்குறோம், நம்ம புதுசாக ஒன்றும் கேட்கல. அதற்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து அவங்க வந்து சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பிசி எஸ்சி லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆறு ஆறு முப்பத்தாறு வரைக்கும் அந்த ஜீவா வரைக்கும் அது வரைக்கும் வந்து பிசி பட்டியல பின்தங்கிய வகுப்பினரில் இருந்ததுக்காகத்தான் இருக்குது. ஆதாரத்தோட எவிடன்ஸ் எவிடன்ஸோட இருக்குது. அதனுடைய சான்று தான் இது. நீங்கள் கூட அதை கூட போட்டு பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டத்தில் வந்து அந்த கடிதத்தில் வந்து நாலாவது பராவில் வந்து பி எம் கந்தசாமி மூப்பனாரை வந்து பின்தங்கிய வகுப்பினராக தேவேந்திர குல வேளாளர் திருக்குல பள்ளரின் பெரும் பொருத்தமான பெரும் தலைவராக ஒரு பிரதிநிதியாக எம்எல்சி எம்எல்சியாக நியமித்து ஒரு பெரும் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, தீர்மானித்து வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்பயே ஒரு தலைவரை வந்து, அதாவது வந்து பிசி பிரிவில் இருந்ததுக்கான ஒரு தலைவரை வந்து அந்த ஒரு பெரும் தலைவரை வந்து எம்எல்சி அவரை வந்து அந்த நிறுவனம் வந்து நியமிக்க வந்து தீர்மானமாக வந்து அது தீர்மானமாக வந்து அவரை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கான ஒரு எவிடன்ஸ் வந்து அதுலேயே இருக்குது. அப்போ இவ்வளோ சான்றுகள்லாம் இருக்குது. ஏன்டா அந்த அந்த காலத்திலேயே வந்து நம்ம வந்து அந்த தேவேந்திர திருக்குறள் பள்ளர் வந்து பின்தங்கிய வகுப்பினரை சார்ந்ததுக்கான ஒரு சான்று வந்து எவிடன்ஸாக இருக்குது. நம்ம வந்து இப்போ இருந்ததை தான் நம்ம கேட்குறோம், புதுசாக ஒன்றும் கேட்கல. இருந்ததை வந்து வந்து எங்களை வந்து தவற வந்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு பின்பு வந்து இந்த சமூகத்தை வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வந்து பட்டியலுக்குள்ளே வந்து சேர்த்துடுறாங்க. இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தான் ஆம்பூரை சேர்ந்த திரு சீனிவாசம் பிள்ளை அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலயே வந்து இது வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து நீங்கள் இந்த பட்டியலுக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டாம், இந்த சமூகத்தினுடைய வரலாறு பண்பாடு கலாச்சாரம் வந்து உலகம் போற்ற அளவுக்கு இருக்குது, இந்த சமூகம் வந்து பூமிக்கடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறுமா தான் இருக்குது. பழனி செப்பேடுல கூட என்ன சொல்லுது, எல்லாமே ஒவ்வொரு இதுவும் வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து திரு சீனிவாசன் பிள்ளை அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே வந்து எடுத்து கூறி இந்த சமூகத்தை வந்து பட்டியலுக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டாம் என்பதை வந்து அவர் ஆம்பூரை சேர்ந்த சீனிவாசன் பிள்ளை தேவேந்திரன் அவர்களும் வந்து அவர் பிள்ளைன்றது வந்து தேவேந்திரன் தான், ஆனால் பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க, ஆனால் அவர் தேவேந்திரன் அப்பயே வந்து போராடி இருக்கிறார். அவர் விருப்பத்தை அவர் எதிர்ப்பு தெரிவித்துக்கும் அதை எதிர்ப்பையும் கூட அவங்க வந்து செவி கொடுக்காம அதை வந்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் வந்து அவங்க சேர்த்துடுறாங்க. அதுகளுக்கெல்லாம் எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது. எல்லாமே எவிடன்ஸோட தான் வந்து மக்கள் வந்து இப்போ கோரிக்கையை முன் வச்சு அரசுகளுக்கும் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வந்து வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஏன்டா மத்திய அரசு வந்து அதை அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த கோப்பு மனுவை வந்து அனுப்பி வச்சுட்டாங்க தமிழக அரசுக்கு. ஏன் ஆனால் இந்த கோப்பு மனுவை ஏன் தமிழக அரசு வந்து இது வரைக்கும் காலந்தாதான் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் இப்போ வந்து அதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுப்பதாகவும் சிஎம் செல்லில் வந்து தனிப்பிரிவு வந்து நாங்கள் அமைச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலுக்குள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு உங்கள் பரிந்துரை செஞ்சு மத்திய அரசுக்கு அனுப்பிடட்டும், அது போதும், அது போதும். இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் நன்றி உள்ள சமூகமாக இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் பரிந்துரை செய்யாமல் இலவசமாக வாக்குகளை மட்டும் பெறவே முடியாது, அதில் தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்டா மக்கள் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் எந்த மாதிரி ஒரு அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுண்டு. இதே போல் ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்க கூடாது. அரசு வந்து முன் வந்து தயவு கூர்ந்து மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசு பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு வந்து அனுப்பி வைக்கத்தான் வந்து நம்ம வந்து இதுவரைக்கும் வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். நீங்கள் அனுப்பி வைங்க. மத்திய அரசு அப்புறம் எப்படி இப்போ மத்திய அரசு சொல்கிறாங்க, தமிழக அரசு மேலே தான் குறை சொல்கிறாங்க, உங்கள் மேலே பழிய போட்டாங்க. மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு நாங்கள் பரிந்துரை செய்ய சொல்லி நாங்கள் அனுப்பிட்டோம், ஆனால் தமிழக அரசு வந்து பரிந்துரை செய்யலைன்னா நாங்கள் எப்படி நிறைவேற்றுறோம்னு சொல்லி உங்கள் மேலே பழிய தூக்கி போடுறாங்க. அப்போ அந்த கோப்பு மனுவை எங்கள் சங்கங்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைத்து மக்களுமே நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பட்டியல் வெளியேற்றம் தான். ஒரு சில நபர்கள் யாரோ ஒரு சில நபருண்டா இந்த சமுதாயத்துக்கு எதிராக இருப்பவர்கள்டா பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக இருப்பாங்க. மற்றபடி சமூக ரீதியாக வைக்கும் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கோரிக்கையாக வைக்கும் கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம் தான். மற்றவர்களுக்கு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ இடப்பங்கீடு எல்லா எல்லா கம்யூனிட்டிக்கும் எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் கொடுங்க.
அது நீங்கள் ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுத்து அப்புறம் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அது அது அப்புறம் வரட்டும், எல்லா மக்களுக்கும் வரும்போது வரட்டும். ஆனால் எல்லாருக்கும் இடப்பங்கீடு எப்படி கொடுக்குறீங்க, அதே போல் எங்களுக்கு இடப்பங்கீடு கொடுங்க. வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் இருந்ததை தான் நாங்கள் கேட்குறோம், இல்லாத ஒன்றும் கேட்கல. அதற்கான சான்று தான் இது, நாங்கள் இருந்ததுக்கான சான்று. இன்னும் இருக்கு, நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க, அரசு சார்பாக கூட பார்த்துக்கிறலாம். அதற்கான எவிடன்ஸுகள் இருக்குது. அப்போ அரசுகள் வந்து மத்திய அரசு வந்து தமிழக அரசு மேலே வந்து நாங்கள் கோப்பு மனுவை அனுப்பி வச்சுட்டோம், அவங்க அனுப்பி வைக்கணும்னு சொல்லி தமிழக அரசு மேலே குறை சொல்லும்போது தமிழக அரசு இந்த தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளின் ச அந்த சங்கங்கள்லாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து அதற்கு வந்து நீங்கள் முறையாக ஆலோசனை பெற்று இந்த பரிந்துரையை வந்து பட்டியல் வெளியிடத்துக்கான பரிந்துரை வந்து நீங்கள் அனுப்பி வச்சிருங்க. மத்திய அரசு அவங்க நிறைவேற்றுறாங்களா நிறைவேற்றலையான்றதை வந்து அது அவங்களுடைய கடமையாக வரும். நீங்கள் வந்து அதுக்கான மத்திய அரசு வந்து கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றுவாங்க. ஏன்டா அதனா பாராளுமன்றத்திலே அதான் பேசியிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு என்ன, பண்பாடு என்ன, கலாச்சாரம், இவர்களுடைய வாழ்வியல் என்ன, அனைத்துமே உலகம் போற்ற அளவுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க, அதை ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து அனுப்பி வைங்க. அதுக்கு அப்புறம் வந்து மா தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நன்றி உள்ளவர், நன் நன்றி செய்தவர்களுக்கு எப்பயுமே நன்றி உள்ள சமூகமாக தான் இருப்போம். அது யாராக இருந்தாலும் சரி, துணையாக இருப்பவருக்கு ஒப்பிட்டவருக்கு உயிர் உள்ளவரை நினைக்கின்ற சமூகம்தான் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். அதான் எங்களுடைய மாண்பு. அதனால் தமிழக அரசு வந்து விரைவாக பட்டியல் வெளியிடத்துக்கு நம்ம வந்து பரிந்துரை செய்யணும். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள்ட்ட பேசினாலும் சரி, எங்களுடைய மக்களுடைய பிரதான கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம். இதைத்தான் எங்கள் ஒட்டுமொத்த சமூகமும் விரும்புது. அதற்கான நீங்கள் என்ன ஆவணம் கேட்டாலும் சரி, என்ன லெட்டர் பேடுகள் கேட்டாலும் சரி, அதை எழுத்துப்பூர்வமாக கேட்டாலும் நாங்கள் வந்து அதற்கான முழு ஆதரவையும் கொடுத்து உங்களுக்கு வந்து நாங்கள் அதை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனைத்து சங்கங்களும் இல்லை தலைவர்களாக இருக்கிறவங்களும் அமைப்புகளாக இருக்கிறவங்களும் உங்கள்கிட்ட ஃபோன் பேசி தொடர்புல வந்து கேட்டாலும் சரி, உங்கள்கிட்ட நீங்கள் நேரடியாக போய் சந்தித்து கூட அவங்களே வரேன்றாலும் நீங்கள் கூட சந்தித்து கூட இதற்கான மகத்துவத்தை இந்த மக்களுடைய கோரிக்கைக்காகவும் இந்த மக்களுடைய இந்த சமு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய விடுதலைக்காகவும் நீங்கள் அனைவருமே இதை கையில் எடுத்து இதை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இதை முன்வைக்கப்படுகின்றது. எதையுமே வந்து ஒன்றுபட்டால் கண்டிப்பாக வந்து சாதிக்க முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் போல எல்லா பகுதிகளிலையும் நம்மளுடைய கோரிக்கைக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் வெகுண்டு எழக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் அரசுகள் நம்மளை தள்ளப்பட்டால் அதற்கான சூழலையும் கையில் எடுத்தால் தான் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நாம் இந்த இடத்துல பதிவு செய்கின்றோம்.
நல்ல ஒரு சிந்தனையோடும் ஆக்கப்பூர்வமாக இந்த சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கு அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்து அரசுகளுக்காகவும் அரசுகளுக்கு கேட்கும் கேள்விகளுக்கும் அவர்களுக்கு வைக்கும் கோரிக்கைகளுக்கும் அனைவருமே துணையாக இருந்து இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கு முழு ஆதரவு கொடுக்க வேண்டும். உறவுகளே, வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.